ராமபிரான் சிவபெருமானை வழிபட்ட ஆலயமான வரலாற்று சிறப்புமிக்க திருவாரூர் அருள்மிகு பர்வதவர்த்தினி சமேத ராமலிங்கசுவாமி ஆலயத்தில் தை மாத கடை ஞாயிற்றுக்கிழமையை ஒட்டி திருவிளக்கு பூஜை நடைபெற்றது.
எண்ணெய் விடும்பொழுதும் வாளி விளக்கு மேல இடிக்கக்கூடாது. அந்த எண்ணெய் திரியில சொட்டி அந்த தீபம் மலையேறக்கூடாது. ஜாக்கிரதையா பொறுமையா விடணும், அவசரம் கிடையாது. பஞ்ச காத்துல நிக்கல, விளக்கு சின்னதா இருக்கும். ஏத்தணும்னா ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் ஆகும் அர்ச்சனை முடியறதுக்கு. அதனால எண்ணெய் பத்தல சின்ன அந்த விளக்கா இருந்ததுன்னாக்க எண்ணெய் கொஞ்சமா விட்டுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு திரியை வச்சு கூட விளக்கு ஏத்திக்கலாம், தப்பு கிடையாது. பந்த பட்டபந்த வலித்ரியாதி நமஹ. ஓம் அருணாருண கௌசம்ப வஸ்திரபாஸ்வத் கடைதடி நமஹ. ஓம் ரத்னகிங்கி நிகாரம் ரசனா தாமகூடிதாதி நமஹ. ஓம் நமஹ. ஓம் சுதாசாகர மத்தியஸ்தாதி நமஹ. ஓம் காமாட்சி நமஹ. ஓம் காமதாயின்யீ நமஹ. ஓம் தேவரடி கணதங்காத ஸ்தூயமானாத்ம வைபவாதி நமஹ. சிந்தூர் விரதேவிதாதி நமஹ. ஓம் அஸ்வாருட திருஷ்டிதா ஸ்வகோடி கோடி பிராவிரதாதி நமஹ. கிரமானோப நிரீக்ஷண சமத்சுதாதி நமஹ. ஓம் பண்டபுத்திர பதோயுக்த பாலாவிக்ரம நந்திதாதி நமஹ. ஓம் மந்திரண்யம்பா விரிடத விஷங்க பததோஷிதாதி நமஹ. ஓம் விசுக்ர பிராணஹரமேந்திர மகேந்திராதி தேவசம்ஸ்துத வைபவாதி நமஹ.
இதையொட்டி ராமலிங்க சுவாமிக்கு தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து 250க்கு மேற்பட்ட பெண்கள் நுனிவாழை இலையில் திருவிளக்கு வைத்து அலங்கரித்து விளக்கு ஏற்றி மஞ்சள் பிள்ளையார் வைத்து விநாயகர் பூஜை செய்தபின் தேங்காய், பழம், வெற்றிலைப்பாக்கு, சர்க்கரை பொங்கல் ஆகியவற்றை வைத்து பூக்கள், குங்குமம் ஆகியவற்றால் திருவிளக்கு அர்ச்சனை செய்து தூப தீபம் காட்டி பூஜை செய்து வழிபட்டனர்.
கண்ணுல கற்பூரத்தை ஒத்திக்கணும். அர்ச்சனை பண்ண குங்குமத்தை நெத்தியில இட்டுக்கணும், உச்சி திலகத்துல இட்டுக்கணும், திருமாங்கல்யத்துல இட்டுக்கணும். ரெண்டு அக்ஷதையை கையில எடுத்துக்கணும். குங்குமத்தெல்லாம் எடுத்து இட்டுண்டு அர்ச்சனை பண்ண குங்குமத்தை அந்த பூவை எடுத்து கண்ணில் ஒத்திண்டு தலையில வச்சுக்கணும். கற்பூரத்தை தள்ளி வச்சுக்கணும். எல்லாருமே விளக்கு.